ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, எத்தனை தடைகள் வந்தாலும் நீ ஒரே ஒரு முறை இந்த வராகி என்னுடைய பச்சை குங்குமத்தை தொட்டுவிட்டாய் அல்லவா? தடைகள் என்பது யார் உனக்கு ஏற்படுத்துவார்கள்? உன்னை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள் ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடும் அல்லவா? இந்த தாயின் வாக்கு உன்னை வந்து சேர்கின்ற நேரம் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நல்லது நடந்துவிடும் அல்லவா? அதனால் அதை நீ கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக நிச்சயமாக பல தடைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்து தான் சேரும். இப்படி வருகின்ற ஒவ்வொரு தடைகளையும் நீ இந்த வாழ்க்கையில் கடந்து கடந்து இந்த அம்மா என்னை மிகவும் அருகில் நீ நெருங்கிவிட்டாய். என் குழந்தைக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடப்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என் குழந்தை நீ வாழ தொடங்கிவிட்டாய். நல்ல நேரத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை பற்றி யோசிப்பதற்கு முன்பாகவே என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பும் மக்களையும் கொண்டு நீயாகவே வாழத் தொடங்கிவிட்டாய். இப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாய் அல்லவா? எதுவாக இருந்தாலும் நம் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்கின்ற நம்பிக்கைக்கு நீ வந்து விட்டாய் அல்லவா? இது ஒன்று போதுமே. அதனால்தான் இன்று இந்த தாயானவள் என்னுடைய பச்சை குங்குமத்தினை நான் தொடச் சொல்லியிருக்கின்றேன். இந்த பச்சை குங்குமமானது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் எண்ணற்றது. நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் தெரியுமா? இது நாள் வரையிலும் நீ செய்த விஷயங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களை மெதுவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். நீ செய்த புண்ணிய பலன்கள் உனக்கு நல்லதை இன்னமும் அதிகமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் வேண்டுதல் வலுப்பெற்று விட்டது. உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் இந்த வராகியானவள் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ கேட்டிருப்பது உன் தாயானவள் என்னிடத்தில்தானே இந்த வராகி உனக்கு தருவாள் என்று நீ நம்பினாய் அல்லவா? அதிலும் குறிப்பாக இன்று நீ தொட்டிருக்கின்ற இந்த பச்சை குங்குமமானது உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த திருப்பம் ஒன்றை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். ஒருவேளை அதை தொடாமல் தான் வந்து என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் மீண்டும் ஒரு முறை வெளியில் சென்று அந்த குங்குமத்தை நீ தொட்டுவிடு. இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ நினைக்கலாம், அம்மா அது என்ன உண்மையானதா, நீ படத்தில் தானே எனக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. இந்த தாயானவளை என்னையும் நீ படத்தில் தான் காண்கிறாய். ஆனால் என்னை உண்மை என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? அதுபோலத்தான் அதையும் நீ உண்மை என்று நம்பி உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதற்கு உனக்கு துணைக்கு யாரும் இருக்கிறார்கள் என்று நினைக்காமல், யாரிடத்திலும் எந்த உதவிகளையும் எதிர்பார்க்காமல், என்ன நடந்தாலும் அதை நாம் தாய் பார்த்து கொள்வாள் என்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ கடந்து வந்து விட்டாலே போதும். நான் உன் வாழ்க்கையை சரி செய்து விடுவேன். என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது சர்வ நிச்சயமாக கொடுத்து விடுவேன். என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் அதை என் குழந்தைக்கு நான் மன நிறைவோடு கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே மனதளவில் காயப்படும் பொழுதெல்லாம் தெய்வத்திடம் இருந்து நமக்கான ஆறுதல் கிடைத்து விடாதா என்று நீ தேடுகின்றாய் அல்லவா? அந்த தேடல் இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. நீ கஷ்டப்படும் போது அம்மா உன் அருகில் ஓடோடி வந்து நின்று அதனை சரி செய்து கொடுக்க முயற்சி செய்வேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது இது நாள் வரையிலும் உனக்கு தந்துவிட்டது எல்லாம் போதும் என்கின்ற மனநிலையோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை இன்னமும் அதிகமாக அள்ளி கொடுக்கும். போதாது போதாது என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக எதையுமே கொடுக்காமல் போய்விடும். போதும் என்ற மனதுதான் இங்கே அதிகமானதை பெற்றுத்தரும். சிலரை நினைப்பாய் அல்லவா, இவர் என்ன செய்கின்றார், இவர்களுக்கு மட்டும் தெய்வம் அதிகமாக கொடுக்கின்றதே, நாமும் தான் முளைக்கின்றோம், பாடுபடுகின்றோம், ஆனால் நமக்கு மட்டும் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் அதில் இருக்கின்ற உண்மை இதுதான். என் குழந்தையே, அவர்கள் இது போதும் என்று நினைத்து செய்கின்றார்கள், நீயோ இது போதாது என்று நினைத்து செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, ஒருவேளை நீ அப்படி இல்லை என்றால் பரவாயில்லை, நீ என்னுடைய குழந்தை அல்லவா, எல்லாவற்றையுமே தெளிவாகத்தான் யோசிப்பாய் என்பதை நான் அங்கு அறிவேன்.
இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்கள், நீ அனுபவித்த துரோகங்கள் என்று எல்லாவற்றையும் ஒரு மூலையில் நீ முடக்கிவிடு. ஆனால் அதை தந்தவர்கள் மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. யார் உனக்கு இதை தருகின்றார்களோ, யார் உனக்கு இதனை செய்கின்றார்களோ அவர்களை மட்டும் ஒரு நாளும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது என் இரவும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ என்று எண்ணி வேதனைப்பட்டதை எல்லாம் நிறுத்திவிடு. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் எல்லாம் அங்கே அடிபட்டு வேதனையில் கிடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் முதலில் நீ தெரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை வாழ்க்கையில் சோதனைகளும் வேதனைகளும் அதிகமாக கொடுக்கும் பொழுது அங்கே நடக்கின்ற சில விஷயங்களை கண்டு என் குழந்தைக்கு மன நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் போய்விடுகின்றது. என் குழந்தை எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் எப்பொழுதுமே உனக்கு கவனம் வேண்டும். ஏனென்றால் வேண்டும் என்றே ஒரு கூட்டம் உன்னை தூண்டிவிட்டு ஒரு விஷயத்தை செய்ய சொல்லிவிட்டு அதன் பிறகு அதன் பின்னால் நின்று வேடிக்கை பார்க்க காத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இந்த வேடிக்கை அவர்கள் நிச்சயமாக பார்த்து கொண்டே இருக்கட்டும். இனி எந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்று நீ நம்புகின்றாயோ அந்த வாழ்க்கை உனக்கு அதை இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக கொடுக்கும். என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய அதிகமான அன்பினை கொடுக்கும். நாம் ஏன் வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பச்சை குங்குமம் உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். வராகி கொண்டு வந்திருக்கின்ற இந்த குங்குமம் பச்சை வராகி அம்மன், வராகி அம்மன் கோலத்தில் உனக்கு தந்திருக்கும் பொழுது இதை விட சிறப்பு உன் வாழ்க்கையில் வேறு என்ன இருந்துவிடப் போகின்றது? அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டு என் குழந்தை நீ மனநிறைவோடு வாழ்வதற்கு பழகிவிடு. அம்மா இனிமேல் உன் வாழ்க்கையில் பல எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். பல எதிர்பாராத திருப்பங்களை உனக்கு நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நல்ல நேரம் என்பது இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் நல்லதொரு மனநிலையோடு ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதுதான். யார் கொடுக்கின்றார்கள், எப்படி கிடைக்கின்றது என்பதை விட உனக்கு கிடைக்கின்றது என்பதை பற்றி மட்டும் நினைத்து நீ மனதளவில் மகிழ்ச்சி அடைந்தாலே போதும். யாரையும் நம்பி இங்கு எந்த காரியத்திலும் அவளை சுலபமாக இறங்கி விடாதே. ஏன் தெரியுமா? நீ இறங்கிவிட்டால் அதன் பிறகு அவர்கள் அதற்காக எத்தனை வேண்டுமானாலும் எத்தனை எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று உனக்கு நல்லதையோ கெட்டதையோ கொடுத்து விடுவார்கள். என் குழந்தை நல்லதை கொடுத்தால் சந்தோஷம். ஆனால் ஒருவேளை கெட்டதை கொடுத்து விட்டால் அதில் மீண்டு வரவே உன்னால் முடியாது என்கின்ற நிலைக்கு அவர்கள் தள்ளிவிட்டு விடுவார்கள். இது போன்ற நிலையை என் குழந்தை உன் வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைத்தால் என் குழந்தை, அது மீண்டும் மீண்டும் உன்னை அதை கஷ்டத்தில் தான் தள்ளும். அதற்குத்தான் அம்மா எப்பொழுதுமே உனக்கு சொல்வது, யாரையும் நம்பாதே. இந்த தெய்வம் என்னை தவிர நீ இந்த மனிதர்களின் மீது அதிக நம்பிக்கை வைக்காதே. நடந்தால் சந்தோஷம், நடக்கவில்லை என்றால் ஒரு கஷ்டமும் இல்லை என்பது போன்ற எண்ணத்தை எப்பொழுதுமே உனக்குள் வைத்து கொண்டிரு. நல்ல மாற்றம், நல்ல திருப்பம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நேரம் இந்த வராகி நான் தருகின்ற வாக்கினை கேட்க உனக்கு தடைகள் வரும்பொழுது அதையெல்லாம் தாண்டி கேட்டு நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு சர்வ நிச்சயமாக சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது உனக்கான மன அமைதிக்கும் உனக்கான மன நிறைவுக்கானதும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.